முருகனின் ஆறாவது படை வீடான பழமுதிர்சோலை வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்குன்னு சொல்லிட்டு போதிக்கிற ஒரு முக்கியமான கோவில் நம்ம பழமுதிர்சோலை. வெள்ளிக்கிழமை இங்கே பூஜை நடத்துவாங்க. உங்களுக்கு நிறைய சரியாக படிப்பு வரலை, படிப்பில் ஒரு தடை ஏற்படுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம mathurai Kallazhagar கோவிலுக்கு வந்திருக்கோங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதான் mathurai Kallazhagar கோவில் பஸ் ஸ்டாண்டு. நம்ம ஃபஸ்ட்டு பழமுதிர்சோலை கோவில் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு பதினெட்டாம் படி கருப்பு கள்ளழகர் கோயில்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வழிபட்டு வந்துடலாம். நம்ம mathurai palamuthircholai கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க, கவர்மெண்ட் வேலை இல்லைங்க, படிக்கிறவங்க எல்லாமே வந்து வழிபடக்கூடிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க பாருங்க, சரிங்களா? படிக்கிறவங்க எல்லாமே கண்டிப்பாக வந்து வழிபடக்கூடிய கல்விக்காக உருவான கோவில் நம்ம பழமுதிர்சோலை கோவிலுங்க. ஃப்ரெண்ட்ஸ், மலை வழி பாதை, நம்ம இந்த வழியாக தான் போகணும் கோயிலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், மலை வழி பாதையில் காரில் போகலாம், வண்டியில் போகலாம். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு விட்றாங்க, சரிங்களா? இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் இருபது ரூபா. டிக்கெட் நீங்கள் இருபது ரூபா லைனில் நின்று எடுத்துட்டிங்கன்னா இந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது பேர் ஏறின பிறகு தான் பஸ்ஸே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பஸ்ஸும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நம்ம கோயிலுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் படை வீடான பழமுதிர்சோலை கோயிலுக்கு வந்தாச்சுங்க. மக்கள் கூட்டம் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முருகனின் ஆறாவது படை வீடான பழமுதிர்சோலை கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இக்கோயில் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா சொல்லலாம். வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேள்வி கேட்டு அதனால உருவான ஸ்தலம் தான் பழமுதிர்சோலை. ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வந்து விநாயகர் பெருமான் கிட்ட நான் வள்ளி அழைச்சிட்டு போகணும், எனக்கு வந்து யானையா உருமாறி வா அப்படின்னு கேட்டுக்கொண்டதுனால விநாயகர் பெருமான் வந்து பார்த்திங்கன்னா யானையாக வந்து முருகப்பெருமானுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்குன்னு சொல்லிட்டு போதிக்கிற ஒரு முக்கியமான கோவில் நம்ம பழமுதிர்சோலை தான், சரிங்களா? நிறைய சிறப்புகள் இருக்குது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருகனின் ஆறாம் படை வீடு பழமுதிர்சோலை. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். பழமுதிர்சோலை கோவிலோட சிறப்புகளை பார்த்துடலாம். இக்கோவிலில் மட்டும்தாங்க முருகப்பெருமான் வள்ளி தெய்வானியோட காட்சி தராங்க. இந்த சிறப்பு மற்ற எந்த ஒரு ஆறுபடை வீட்டிலுமே இல்லை. அடுத்ததாக கல்வி அறிவுங்கிறது முக்கியம்தான். ஆனால் கல்வி அறிவை விட இறையருள்ங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத உணர்த்துறதுக்காக ஔவையாருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம் இக்கோவில். வாங்க நம்ம முருகப்பெருமானை வழிபட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோவிலோட அழகான கொடிமரம் அழகாக இருக்குங்க. அப்படியே பக்கத்துலேயே பாருங்கள், முருகனின் வாகனமான மயில் இருக்குது. விநாயகர் சன்னதி, முருகப்பெருமான், பக்கத்தில் சிவபெருமான் சன்னதி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது பழமுதிர்சோலை கோயிலுக்கு வெளியே உள்ள இடம்தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர்சோலை கோயிலை சுற்றி நாவல் மரங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா நாவல் மரத்தை வச்சு தான் ஒரு புராண கதையே இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய நாவல் மரம்னு. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து பராமரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அம்மாட்ட கோயிலை பற்றி அம்மாவுக்கு என்ன வரலாறுகள் தெரியும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு பார்க்கலாம். வாங்க. வணக்கங்கம்மா.
ஔவையார் அதான் அவங்க எல்லாம் சுத்திட்டு வராங்க. அப்ப வரும்போது அவரு முருகர் வந்து மாடு மேய்க்கிற பையன் மாதிரி இருந்ததுன்னு, அம்பா ரொம்ப களைப்பா இருக்கேம்மா, இது பழம் கொடுக்கட்டா அப்படின்னு கேட்குறாரு. சரி கொடுப்பான்னேன். சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்கும்போது, அது சுட்ட பழமா, சரி நீ சுடாத பழமே கொடுப்பான்றாங்க. அவர்னால அவர் உளுத்தி விடுறார். அதான் குழு குலுக்குன்னா கொட்டுது இல்லை, அதான் உதிர்றது.
மரத்தை ஆ
அது இதனால தான் அந்த உதிர்ந்தது தான். அதை வந்து அப்பா அவங்க ஔவையார் போய் எடுத்து, அது மண் இருக்குதுல்ல, இப்போதான் எல்லாம் தரேன், இப்போ அது எடுத்து அந்த மண்ணை ஃபு ஃபுன்னு ஊதும் போது, என்ன பாட்டி பழம் சுடுதான்னு. அப்போ தான் அந்த அம்மாவுக்கு நம்ம இவ்வளோ ஞானம் படித்தோம், உலகமே சுற்றணும்னு நினச்சோமே, ஒரு சின்ன பையன் வந்து யார் நீ இவ்வளோ சின்ன வயசு இவ்வளோ ஞானமான வார்த்தை அப்படின்னு கேட்கும்போது தான் அவர் வந்து முருகர் காட்சி கொடுத்து அம்பாளுக்கு அதை இந்த பழம் நாவல் பழம் மரம், அதான் பழம் உதிர்ந்த சோலை பழம்.
பழம்.
ஆ அதான்.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு வந்து நாங்கிற அகங்காரமே இருக்கக்கூடாது. நாங்கிற அகங்காரத்தை நீக்கி ஔவையாருக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம் தான் நம்ம பழமுதிர்சோலை. அம்மா வரலாறுகள் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி, சரிங்களா? கல்விக்காக வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இங்கே பூஜை நடத்துவாங்க. உங்களுக்கு நிறைய சரியாக படிப்பு வரலை, படிப்பில் ஒரு தடை ஏற்படுது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பூஜையில் கலந்துக்கிட்டு முருகனுக்கு செய்யப்படுற அபிஷேகத்தில் நீங்கள் பங்கேற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கல்வி ஞானங்கிறது கண்டிப்பாக வருங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண தடை, சரிங்களா? நம்ம முருகன் கோயில் எல்லாருக்கும் திருமண தடை இருக்குங்க, சரிங்களா? அதில் ஒரு முக்கியமான கோவில் நம்ம பழமுதிர்சோலை சொல்லலாங்க, சரிங்களா? இவ்வளோ சிறப்புகள் இருக்குது. அம்மா சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
நம்ம பழமுதிர்சோலை கோயிலோட வரலாறுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி சிறப்பு தான். நம்ம எல்லா murugan கோயில்லையும் செவ்வாய்க்கிழமை தனி சிறப்பு வழிபாடு இருந்திருக்கு. ஆனால் நம்ம பழமுதிர்சோலை கோயிலில் வந்து வெள்ளிக்கிழமை தான் ஒரு மிக முக்கியமான வழிபாடு சிறப்பு. நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் முன்னாடியே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் விநாயகர் சோஸ்திரம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் அப்படியே திருப்பரங்குன்றம் முருகனோட ஆறுபடை வீடுகளை பற்றி சிறப்புகள் இருக்குங்க. சிறப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முருகனோட ஆறுபடை வீடுகளோட ஒவ்வொரு பாடல் வரிகளும் அப்படியே ஒன்றா கொடுத்துருக்காங்க. அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் பாருங்கள். திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை முருகனோட ஆறுபடை வீடுகளை பற்றி சிறப்பு பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், இப்போ பழமுதிர்சோலை, அடுத்ததாக பழனி எல்லா கோயிலுடைய போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அடுத்ததாக நம்ம திருச்செந்தூர், திருத்தணியும் வீடியோ எடுத்து போடுறோம். கண்டிப்பாக எல்லாமே மறக்காமல் பாருங்கள். முருகனோட ஆறுபடை கோயிலுக்கும் நம்ம கண்டிப்பாக போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கீழே பாருங்கள் துலாபாரம். நான் துலாபாரத்தை பற்றி நான் திருப்பரங்குன்றம் கோயில் வீடியோவில் சொல்லியிருப்பேன். நம்ம முருகனுக்கு ஏதாச்சும் மனசார நினச்சி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்ம துலாபாரத்தில் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா வழிபாடே பண்ணுவாங்க. அடுத்ததாக பழமுதிர்சோலை கோயிலில் ஒரு தனித்துவம் என்னன்னா, பழமுதிர்சோலை கோவில் பிரகாரத்தை சுற்றி சில கடவுள்கள் சந்நிதி இல்லை. நம்ம மற்ற murugan கோவில்லாம் பிரகாரத்தை சுற்றி கடவுள்கள் சிலை இருக்கும். ஆனால் நம்ம பழமுதிர்சோலையில் பிரகாரத்தை சுற்றி மற்ற கடவுள்களின் சன்னதிகள் இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இது இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோவில்களோட சிறப்புகள், நடை திறப்பு விவரங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. அடுத்த சிறப்பு, நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிற முறைகள் இருக்குது. எத்தனை நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டிங்கன்னா என்ன பிரச்சனைகள் சரியாகும்னு சொல்லிட்டு ஒரு விரிவான விளக்கம் வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோவிலை சுற்றி நான் உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு காட்டிட்டேன். முடிக்கணிக்கை மண்டபம், சஷ்டி மண்டபம், அன்னதான கூடம் கோவில் பக்கத்தில் தாங்க இருக்குது. பக்தர்களோட முடிக்காணிக்கை வந்து இந்த மண்டபத்தில் தான் பண்ணுவாங்க. வாங்க அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். ராயகோபுரம் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோபுரம் வந்து நம்ம பஸ் ஏறினோம்ல, கரெக்டாக மலையோட அடிவாரத்தில் நுழைவாயில் இருக்குது. மிக பழமையான கோவில் கோபுரமாங்க. ஆனால் இது யார் கட்டினா என்ன வரலாறுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக mathurai Kallazhagar கோவிலுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி காவல் தெய்வமாக இருக்க பதினெட்டாம் படி கருப்புசாமியை பார்த்துட்டு போயிடலாங்க. பதினெட்டாம் படி கருப்புசாமியோட வரலாறு என்னென்னா, முற்காலத்தில் அழகருக்கு வாக்கு கொடுத்தனால இன்ன வரையும் காவல் தெய்வமாக கள்ளழகர் கோவிலுக்கு காவல் தெய்வமாக பதினெட்டாம் படி கருப்புசாமி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்குள்ள பகுதி மக்களுக்கு காவல் தெய்வமாக மட்டும் இல்லாமல் குல தெய்வமாகவும் கருப்பசாமி இருக்காங்க. பதினெட்டாம் படி கருப்புசாமியோட கதவு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தாங்க திறக்கப்படும். அப்படி கதவு சாத்தி தாங்க இருக்கும். கதவுக்கு சந்தனம் பூசி அருவாள் வைத்து மக்கள் இன்ன வரையும் வழிபட்டுட்டு வராங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னா, நூபுர கங்கையிலிருந்து கொண்டு வரப்படுற தீர்த்தம் அழகருக்கு அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி பதினெட்டாம் படி கருப்புசாமி முன்னாடி தூய்மையா இருக்கான்னு சொல்லிட்டு பிரமாணம் பண்ணிட்டு தான் கோவிலுக்குள்ளேயே எடுத்துட்டு போறாங்க. மற்றபடி கோவிலுக்குள்ள போறதுக்கு பதினெட்டாம் படி கருப்புசாமியோட அருளும் ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தாங்க நம்மளாலே கோயிலுக்குள்ள போக முடியும். ஒரு காவல் தெய்வமா, ஒரு நீதிபதியா பதினெட்டாம் படி கருப்புசாமி இங்க இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு பழமுதிர்சோலை கோயிலோட வரலாறு சிறப்புகள், அப்புறம் பதினெட்டாம் படி கருப்புசாமியோட வரலாறு சிறப்புகள் எனக்கு தெரிஞ்சு சொல்லிட்டேங்க. எதுவும் தவறுகள் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். சரிங்களா? இதே மாதிரி அடுத்த கோயில் வீடியோ வரணும்னா நம்ம சக்தி டிடிஆர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க.